வெயில் காலங்களில் தோட்டத்து செடிகளை எப்படி பராமரிக்கலாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் டிப்ஸை சொல்லியிருக்கேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். மே மாதம் ஸ்டார்ட் ஆனாலே கத்தரி வெயில் ஸ்டார்ட் ஆகிடுங்க. கத்தரி வெயில் ஸ்டார்ட் ஆகும்போது அதிகமான வெப்பம் ஏற்படும். அந்த டைமில் நம்ம செடிகளை நம்ம பாதுகாக்கணும்னா தரையில் தொட்டிகளை டைரெக்டாக வைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி ஏதாவது பலகை, மரப்பலகை அந்த மாதிரி போட்டு செடிகளோட தொட்டிகளை நம்ம அடுக்கி வைக்கணும். அதே மாதிரி செடிகளுக்கு கண்டிப்பாக இரண்டு வேளை தண்ணீர் ஊற்றி விடணுங்க. காலையிலும் சாயங்காலமும் தண்ணி ஊற்றி விடும்போது தான் வேர்கள் கொஞ்சம் சில்னஸாக இருந்து மண்ணில் ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கும். முடிஞ்ச அளவுக்கு இன்டோர் பிளான்ட்ஸ், சக்குலன்ட்ஸ் இந்த மாதிரி செடிகளை மர நிழல்கள் கீழே வச்சோம்னா வெயில் தாக்கத்துலேருந்து கம்மி பண்ணலாம். நான் பாருங்கள், இந்த மாதிரி இன்டோர் பிளான்ட்ஸ், ஸ்பைடர் பிளான்ட் அது எல்லாமே மாமரம் நிழல் கீழே தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி மரங்களின் நிழல்களை வைக்கும்போது அதிக வெப்பத்துலேருந்து செடிகளை நம்ம காப்பாற்றிக்கலாம். அதே மாதிரி தொட்டிகளை இந்த மாதிரி கிட்ட கிட்ட அடுக்கி வைக்கணுங்க. அடர்த்தியாக நம்ம வைக்கும் பொழுது அதிக வெப்பத்துலேருந்து செடிகளை நம்ம காப்பாற்றிக்கலாம். முக்கியமான ஒன்று மல்ச்சிங் முறை, அதாவது மூடாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கண்டிப்பாக நம்ம கடைப்பிடிக்கணும். இந்த மாதிரி காய்ந்த இலை சரகுகளை நம்ம தொட்டியில் போட்டு வைக்கும்போது அது மக்கவும் செய்யும். அதே டைமில் மேல் பகுதியில் மண் காஞ்சி போகாமல் நம்ம ஊற்றுற தண்ணியை சில்னஸாக வேர்க்கு அப்படியே வச்சுக்கிறதுக்கும் உதவுங்க. அதனால தான் நிறைய விவசாயிகள்லாம் கூட இந்த மாதிரி மூடாக்கு முறையை கண்டிப்பாக பயன்படுத்துவாங்க. எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் டிப்ஸை இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். நீங்களும் வெயில் காலத்துலேருந்து உங்கள் செடிகளை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.